கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கிணத்தோரம் அமர்ந்து தியானித்துக் கொண்டிருந்தார் ஒரு முனிவர். ஒருவன் தண்ணீர் குடிக்க கிணற்றண்டை வந்தான். அவனது பையில் இருந்த பணப்பை அங்கே விழுந்தது. அவன் கவனிக்கவில்லை. சிறிது நேரத்தில் இன்னொருவன் வந்தான். பணப்பையை கண்டான், எடுத்துக்கொண்டு சென்றான். சற்று நேரம் தாண்டி தண்ணீர் குடிக்க இன்னொருவன் வந்தான். இப்பொழுது பணப்பையை தவறவிட்டவன் அதை தேடி மறுபடியும் கிணத்தண்டை வந்தான். தண்ணீர் குடிக்க வந்தவனிடம் பணப்பையை கேட்டு மிரட்டினான். இருவருக்கும் இடையில் பெரிய சண்டை ஏற்பட்டது. மூன்றாவது ஆள் கொலை செய்யப்பட்டான். முனிவருக்கு எதுவும் புரியவில்லை. காரணமில்லாமல் ஒருவன் கொலை செய்யப்பட்டது அவருக்கு அதிக துக்கமாயிருந்தது. கிணற்றின் அருகே கொலை செய்யப்பட்டவன் ஒரு கொலை செய்துவிட்டு தப்பி போகும்போது தாகம் தீர்க்க தற்செயலாய் கிணற்றுக்கு வந்தான். அப்பொழுதுதான் அவன் எதிர்பாராத விதமாய் கொலை செய்யப்பட்டான். இந்த உண்மையை அறிந்த போது முனிவரின் ஆத்துமா அமைதி அடைந்தது. அவன் கொலை செய்தான், அது அவனை தொடர்ந்து பிடித்தது என்று புரிந்து கொண்டார். ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, இதைத்தான் எண்ணாகமம் 32ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது. உங்கள் பாவம் உங்களை தொடர்ந்து பிடிக்கும் என்று நிச்சயமாய் அறியுங்கள். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு அநேக நேரத்தில் நாம் இந்த காரியத்தில் அறிவில்லாமல் இருக்கிறோம். சில பாவங்கள் நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கும் என்பதை மறந்து விடுகிறோம். நம்முடைய சுயத்திற்காக, நம்முடைய அற்ப சந்தோஷத்திற்காக, நம்முடைய சிற்றின்பத்திற்காக அநேக பாவங்களை செய்ய ஆரம்பித்து விட்டோம். நாட்கள் செல்ல செல்ல அநேகருக்கு அது பழக்கமாகவும் விடுகிறது. அது நல்லதோ கெட்டதோ என்று ஆராய்ந்து பார்ப்பதே இல்லை. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் சில பாவங்கள் நம்மை தொடர்ந்து கொண்டிருக்கலாம். அந்த காரியத்தில் எல்லாம் ஆண்டவரிடத்தில் அறிக்கையிடுங்கள். ஆண்டவரே, நான் இப்படியா இந்த பாவங்களை எல்லாம் செய்து விட்டேன், இதை விட்டுவிட வேண்டும் என்று விரும்புகிறேன், ஆனால் என்னால் முடியவில்லை. சில நாட்களுக்கு நன்றாக இருக்கிறேன், மீண்டும் அந்த பாவம் தலை தொங்குகிறது என்று அங்கலாய்க்கிறவர்கள் தொடர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் அழுது செபியுங்கள். நம்முடைய பாவம் நம்மை தொடர்ந்து பிடிக்கும் என்ற அறிவு நமக்கு இருக்குமானால் நாம் பாவத்திற்கு விலகி ஜீவிப்போம். நாம் எந்த காரியங்களிலும் போய் சிக்கிக் கொள்ள மாட்டோம். ஆகவே இந்த நாளில் ஒரு தீர்மானத்தை எடுங்கள். எந்த பாவமும் நம்மை தொடர்ந்து பிடிக்காதபடிக்கு, மாறாக ஆண்டவருடைய பிரசன்னம் என்னை தொடர்ந்து பிடிக்க வேண்டும், அவருடைய நன்மையும் கிருபையும் என்னை தொடர்ந்து பிடிக்க வேண்டும் என்று நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் நிச்சயம் கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களை ஆசிர்வதிப்பார். எந்த பாவங்களும் உங்களை தொடராதபடிக்கு அவர் விடுதலை கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.